அனைவருக்கும் வணக்கம் இடைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலுங்க அதாவது காகம் அடிக்கடி வீடு தேடி வந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் கட்டாயம் இதை நாம் தெரிஞ்சுக்கணும் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காகம் அப்படிங்கிறது வந்து சனீஸ்வரருடைய வாகனமாக திகழ்கிறது அது மட்டும் இல்லாமல் காகங்கள் அப்படிங்கிறது வந்து பறக்கிறதுக்கும் அது கத்துறதுக்கும் அது திசை இப்போ நோக்கி நான் பற பறக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அர்த்தங்களை வெளியிடுங்க காகங்கள் சகுனங்களை வெளியிடக்கூடிய ஒரு வகையில் அமைவதோடு நல்லது கெட்டதையும் உணர்த்தக்கூடிய கூடிய வகையில் காகத்தினுடைய செயல்பாடுகள் அமைகிறது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க சாஸ்திரங்களும் இது குறிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் காகங்களினுடைய சகுனங்கள் என்ன மாதிரியாக இருக்கும் காகங்கள் அடிக்கடி வீட்டுக்கு வர்றது வீட்டுக்கு வந்து கத்துறது அப்படின்னா அது அதுக்கு என்ன அர்த்தம் காகங்களினுடைய ஒவ்வொரு அசைவுக்குமான அர்த்தங்கள் என்னென்ன அப்படிங்கிறத மொழி தகவலை இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நம்மளுடைய பெரியவர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லும்போது போது அதுல ஒன்றும் இல்லாம கூற மாட்டாங்க வீட்டிற்கு காகம் வந்தா வீட்ல நல்ல காரியம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க இப்படி காகம் வீட்டிற்கு விறதுனால என்ன பயன் அது எந்த திசையில இருந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கலாம் இதனால வீட்டில் சில நல்ல விஷயமும் நடக்கலாம் சில கெட்ட விஷயமும் நடக்கலாம் நல்ல விஷயம் நடந்தா நமக்கு சந்தோஷம் கெட்ட விஷயங்கள் நடக்க போகிறது அப்படின்னா அதற்கு முன்பாக நாம் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு கெட்ட விஷயங்களை ஓரளவுக்கு நம்மளால தவிர்க்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம் சரிங்க இப்போ வாஸ்து டிப்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருந்தாலும் விலங்குகள் நடக்க இருக்கிறது முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி கொண்டிருக்குங்க இதனை இவைகள் ஏதாவது ஒரு வழியில நமக்கு அறிமுகப்படுத்தும் இப்படித்தான் பறவைகளும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில உங்களுடைய வீட்டிற்கு காகம் வந்து பயணத்தின் போது உங்களுடைய வீட்டிற்குள் காகத்தின் ஒரு உரத்த அலறலை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பயணம் வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம் ஒருவேளை நேர்காணலுக்கு அல்லது வேறு ஏதேனும் சுபகாரியங்களுக்கு செல்லும் போது வீட்டில இருந்து மேற்கு நோக்கி காகங்கள் பறந்தா நீங்கள் வேலையில வெற்றி பெறுவீங்க காலையில உங்களுடைய வீட்டில் காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்தா அது உங்களுடைய வீட்டிற்கு நெருங்கியவர் உங்கள் வீட்ல நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்தினா நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் வருவதற்கான அறிகுறியாகும் அதே மாதிரி உங்களுடைய வீட்டின் தெற்கு பக்கத்துல காகம் அமர்ந்தா அது அபாயகரமான அறிகுடிங்க காக்கை வந்து வீட்டில் உணவேதும் சாப்பிட்டால் அது உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற போகிறது அப்படிங்கிறத உணர்த்துவதாகவே இருக்குதுங்க அதே மாதிரி காகங்களை பற்றி வந்து எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் நம்மளுடைய வீட்டில் காகம் வந்து கூவினால் பலவிதமான காரியங்கள் நடக்கும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்வதுண்டு காகம் நம்முடைய வீட்டிற்கு வந்தால் பலவிதமான அறிகுறிகளும் இருக்கும் இந்த அறிகுறிகள் அப்படிங்கிறது வந்து நமக்கு பெரிய அளவில் பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப் பொருங்க வீட்டிற்குள்ள எந்த விலங்கு வந்தாலும் அது நல்லது அப்படி இல்லைன்னா கெட்டது அறிகுறிய குறிக்கோ அப்படின்னு சொல்லலாம் அதே போல் காகம் வீட்டிற்குள் நுழைந்தால் அது வாழ்க்கையில் கலவையான விளைவுகளை ஏற்படுத்தோ அப்படின்னு சாஸ்திரங்களும் சொல்லுதுங்க நம்மளுடைய மனதில் ஆயிரக்கணக்கான கேள்விகளை எழுப்பக்கூடிய பல விஷயங்கள் வேதத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இரவில் ஏன் நகங்களை வெட்டக்கூடாது மாலையில் வீட்டை சுத்தம் செய்ய மறுக்கிறது ஏன் சந்திர கிரகணத்தின் போது ஏன் சாப்பிடக்கூடாது தரையில் அமர்ந்து உணவு உண்ண மறுக்கிறது ஏன் ஒரு பூனை குறுக்க வந்தா என்ன நடக்கும் நீங்கள் அனைவரும் வீட்டின் பெரியவர்களிடம் கேள்விப்பட்ட பல விஷயங்கள் வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் ஆனால் உண்மையான விளைவு அப்படிங்கிறது என்ன என்பது இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிப்பட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா உங்களுடைய வீட்டிற்கு காகம் வந்தா அது என்ன வகையான சமைக்கையாக இருக்கும் உண்மையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் காகத்தினுடைய வருகை உங்களுடைய வாழ்க்கையில் கலவையான விளைவை ஏற்படுத்துங்க அப்படின்னு ஜோதிடத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி பயணத்தின் போது உங்களுடைய வீட்டிற்குள்ள காகத்தின் ஒரு உரத்த அலறல் சவுண்டை கேட்குது அப்படின்னா வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் உண்மையில் இது உங்களுடைய வாழ்க்கையில் சில பெரிய மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறியாகும் அது உங்களுக்கு நல்லது தாங்க ஒரு வேலை நேர்காணலுக்கு அல்லது வேறு ஏதேனும் சுபகாரியங்களுக்கு செல்றீங்க அப்படின்னா மேற்கு நோக்கி காகங்கள் பறக்குது அப்படின்னா நீங்கள் வேலையில் வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் காலையில் உங்களுடைய வீட்டில் காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறக்கிறது அது வந்து உங்களுடைய வீட்டிற்கு விருந்தினர் வருவதற்கான அறிகுறிங்க நெருங்கிய நண்பர்களையும் நீங்கள் அந்த நேரத்தில் சந்திக்கலாம் அதனால் இது உங்களுக்கு ஒரு நல்ல அறிகுறி அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்துது அப்படின்னா நீங்கள் கவனமாக இருக்கணும் உண்மையிலேயே இந்த காகங்கள் சில விரும்பத்தகாத நிகழ்வுகளையும் குறிக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு பெரிய நெருக்கடி அப்படி இல்லைன்னா ஆபத்து வரப்போகிறது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாகவும் இருக்குங்க உங்களுடைய வீட்டின் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்தா அது பயங்கரமான இது வந்து உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருப்பதற்கான அறிகுறிங்க அதே மாதிரி வீட்டில் காக்கை ரொட்டி அல்லது வேறு ஏதேனும் உணவு பொருளை பார்த்து சாப்பிட்டா உங்களுடைய ஆசைகள் வந்து அனைத்துமே நிறைவேற போகிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம் நீங்க பணமும் சம்பாதிக்கலாம் ஒரு பெரிய வேலையில வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் உண்மையில் காக்கை ரொட்டி சாப்பிடுவது உங்களுடைய முன்னோர்கள் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அறிகுறிங்க உங்களுடைய வீட்டின் கூரையிலேயோ அல்லது பால்கனியிலேயோ தண்ணீரை வைத்து காகங்கள் வந்து இந்த தண்ணீரை குடிச்சது அப்படின்னா நீங்க மிக விரைவில் பணக்காரர் ஆவீர்கள் அப்படின்னு சொல்லலாம் கோடையில பால்கனியில் அல்லது திற வெளியில் பறவைகளுக்கு தண்ணீர் வைக்க வேண்டும் இது மிகவும் சிறப்பான வேலை அப்படின்னு சொல்லலாம் வீட்ல காகங்கள் சந்தித்தால் விரைவில் உங்களுடைய வீட்டிற்கு அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்களின் வீட்டிற்கு திருமணம் வரும் அப்படிங்கிறத நீங்க அறிந்து கொள்ளலாம் விரைவில் திருமணம் நடக்கும் அப்படிங்கறது இந்த விஷயம் வந்து உணர்த்துகிறது அப்படின்னு நான் சொல்லணும் அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அதாவது காகங்கள் அப்படிங்கிறது காகங்கள் கரைவதற்கும் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் வந்து தொன்று தொட்டு காலமாக வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சில கலாச்சாரங்களில் காகங்கள் வந்து எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சுவதாக நம்பப்படுதுங்க அவர்கள் உங்களுடைய வீட்டிற்கு அடிக்கடி வந்தால் அது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை அதிர்வுகள் அல்லது உணர்ச்சிகளை அடிக்க வேண்டியதின் அவசியத்தையும் காகங்கள் வந்து உணர்த்தும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி காகங்களை பொறுத்த வரைக்கும் சில நம்பிக்கைகளில் காகங்கள் வந்து ஆவி உலகம் அப்படி இல்லைனா முன்னோர்களிடமிருந்து வரும் தூதர்களாக கருதப்படுது அப்படி இருக்கும்போது வீட்டிற்கு அடிக்கடி வந்தாலோ அல்லது வழக்கத்திற்கு மாறான முறையில் நடந்து கொண்டாலோ தட்டுவது அல்லது விடாப்படியாக அழைப்பது போன்றவை அது முன்னோர்கள் அல்லது பிடிந்த அன்பர்களிடமிருந்து வந்த செய்தியாக நாம கருதலாம் அதே மாதிரி வாஸ்துவில் பொதுவா பறவைகள் செய்திகளை கொண்டு வருவதாக கருதப்படுது உங்களுடைய வீட்டிற்கு வரக்கூடிய காகம் வரவிருக்கும் மாற்றங்களையும் குறிக்கும் உங்களுடைய வாழ்க்கை அல்லது வீட்டு சூழலின் சில அம்சங்கள் கல்ல கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியங்க வீட்டை சுற்றி காகங்கள் கூடினா அது சுற்று சுற்றுச்சூழலோ அல்லது சுற்றுப்புறத்திலோ ஏற்றத்தாழ்வை குறிக்கும் இது ஏதேனும் பிரச்சனை எதிர்மறை ஆற்றல் அப்படி இல்லைனா தீர்வு தேவைப்படும் சிக்கல்களை ஆய்வு செய்ய உங்களை தூண்டும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி மாறாக அதாவது சில மரபுகளில் காகங்களும் பாதுகாவலர்களாக கருதப்படுது அவர்களின் இருப்பு எதிர்மறை தாக்கங்கள் அல்லது ஆற்றல்களுக்கு எதிராக உங்களுடைய வீட்டை பாதுகாப்பதாக கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் உங்களுடைய வீட்டிற்கு காகம் வந்து பயணத்தின் போது உங்களுடைய வீட்டிற்குள் காகத்தின் ஒரு உரத்த அலறலை நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய பயணம் வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம் ஒரு வேலை நேர்காணல் இல்லை வெளியில் போகிறீங்க சுபகாரியங்களுக்கு செல்லும்போது வீட்டில் இருந்து மேற்கு நோக்கி காகங்கள் பறந்தா நீங்கள் வேலையில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி காலையில் வந்து உங்களுடைய வீட்டில் காகங்கள் பறந்தா நிறைய காகங்கள் கூடி மிட்டு கத்தினா கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க வீட்டில் காகங்கள் சந்தித்தா விரைவில் உங்களுடைய வீட்டிற்கு அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்களின் வீட்டிற்கு திருமணம் நடைபெறும் உங்களுடைய வீட்டின் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்தா அது பயங்கரமான அறிகுறி இது உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருப்பதற்கான ஒரு காரணங்க நடைமுறையில காகங்கள் உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வருவதை நீங்கள் கவனிக்கிறீங்க அப்படின்னா அவற்றின் வருகையுடன் தொடர்புடைய ஏதேனும் வடிவங்கள் அல்லது நட நீங்கள் கவனிக்கலாம் வாஸ்து சாஸ்திரம் இந்த விளக்கங்களை அளிக்கும்